இன்னைக்கு நம்ம கண்ட கண்டென்ட்ல பார்க்க போற கண்டென்ட் அமானுஷ்யங்கள் நிறைந்த சுரங்கப்பாதை. கியோட்டாக்கி சுரங்கப்பாதை. இது ஜப்பான்ல கியோட்டா அப்படின்ற ஒரு பிளேஸ்ல தான் அமைஞ்சிருக்கு. 1927ல இருந்து 1928 வருஷத்துக்குள்ள தான் இந்த சுரங்கப்பாதையை கட்டியிருக்காங்க. இந்த சுரங்கப்பாதையோட நீளம் 444. 4ன்ற ஒரு எண் ஜப்பான்ல மரணத்தை குறிக்கக்கூடிய ஒரு எண்ணாகவும் ரொம்பவே அபசகுணமான ஒரு எண்ணாகவும் பார்க்கப்பட்டு வந்தது. இதனால இந்த சுரங்கப்பாதையை ரொம்ப பயங்கரமான ஒரு ஹண்டட் பிளேஸ் அப்படின்னு சொல்றாங்க. இந்த இடத்துல மேலும் நைட் டைம்ல கார் டிரைவ் பண்ணிட்டு போறவங்க நிறைய ஆன்மாக்களை பார்த்ததாகவும் குறிப்பிடுறாங்க. இந்த இடம் ஏன் இவ்வளோ அமானுஷ்யம் நிறைந்த இடமா ஆச்சு அப்படின்றதுக்கு ஒரு காரணத்தை சொல்றாங்க. 1927வது வருஷம் இந்த இடத்துல ஒரு ரயில் பாலம் அமைக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணி அடிமைகளா இருந்த மக்களை வேலைக்கு வச்சிருக்காங்க. நிறைய மக்கள் இந்த இடத்துல ஒர்க் பண்ணியிருக்காங்க. அப்போ ஒரு நாள் நிலநடுக்கம் காரணமாக இந்த இடத்துல நிறைய பேர் இறந்து போயிருக்காங்க. அதுக்கப்புறம் ரயில் பாலம் அமைக்கிற பிளானை விட்டுட்டு ஒரு ஒன் வே டனலா இந்த இடத்த மாத்திருக்காங்க. இறந்தவங்களோட ஆவிதான் இன்னமும் இந்த இடத்துல டிரைவ் பண்ணிட்டு போறவங்கள பயம்புறுத்துது அப்படின்ற ஒரு விஷயத்தையும் முன்வைக்கிறாங்க. மேக்சிமம் நைட் டைம்ல இந்த டனலுக்குள்ள போறத அவாய்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லப்படுது. ஏன் அப்படின்னா நைட் டைம்ல ஒரு பொண்ணு அந்த டனலுக்கு என்ட்ரன்ஸ்ல நிக்குமா. அப்போ கார்ல போறவங்க கிட்ட லிஃப்ட் கேக்குமா. நம்ம நிறுத்தாம போயிட்டா தப்பிச்சுமா. ஆனா நம்ம காரை நிறுத்திட்டோம் அப்படின்னா அந்த பொண்ணு ஏறி அது இறங்க வேண்டிய இடம் வந்தா கூட இறங்காம நம்ம கூடவே இருந்து நம்மளை பின்தொடரும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சொல்றாங்க. ஒரு காரு அந்த சுரங்க பாதை உள்ள போச்சு அப்படின்னா அது மறுபடியும் வெளியே வரும்போது அந்த காருடைய மேல் பகுதியில நிறைய கைகளோட அச்சை நம்ம பார்க்க முடியுமா. அது மட்டும் இல்லாம இந்த இடத்துக்கு நிறைய பேரநார்மல் இன்வெஸ்டிகேட்டர்லாம் வந்து இன்வெஸ்டிகேட் பண்ணியிருக்காங்க. அவங்க ஒரு பயங்கரமான விஷயத்த சொல்றாங்க. அதாவது நைட் டைம்ல இங்க ரொம்ப அலற சத்தமோ அழுவுற சத்தமோ கத்துற சத்தமோ கேட்கறதாகவும் குறிப்பிடுறாங்க. மேலும் இந்த சுரங்கப்பாதை பக்கத்துல நம்ம போட்டோ எடுத்தோம் அப்படின்னா ஒரு அன்யூஷுவல் ஷேடோ தெரியுமா, அப்படி இல்லைன்னா போட்டோவே விழாது அப்படின்னு சொல்லப்படுது. இதே மாதிரி இன்னொரு கண்டென்ட்டோட அடுத்த கண்ட கண்டென்ட்ல நான் உங்களை சந்திக்கிறேன்.